Hello friends, welcome to Tamil Infovores. நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு இருபத்தி நாலு அடிக்கு நாற்பத்தி நாலு அடி அளவுள்ள நார்த் ஃபேஸிங் வடக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டூ பிஹெச், அதாவது ரெண்டு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளான் நமக்கு வந்து தெற்கு வடக்கு வந்து ஒரு நாற்பத்தி நாலாயிரம் ஹால் இருக்கிற மாதிரிக்கும், கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபத்தி நாலாயிரம் ஹால் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட பில்டப் ஏரியா மட்டும் ஒரு ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட் ரெண்டு புள்ளி ஆறு சென்ட் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளான் நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்திங்கன்னா வந்து வடக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு போர்ட்டிக்கோ வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த ஏரியா பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து போர்ட்டிக்கோ வரும். போர்ட்டிக்கோ தாண்டி மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து இங்கே வந்து ஹால் வந்துடும். அடுத்து ஹால் இருந்து நேர் உள்ளே போகிறப்ப பார்த்திங்கன்னா வந்து இங்கே வந்து கிச்சன் வந்துடும். ஹால் இருந்து ரைட் சைடில் போகிறப்ப மேலே போகிறப்ப பார்த்திங்கன்னா வந்து இங்கே ஒரு பெட்ரூம், இங்கே ஒரு பெட்ரூம் வரும். ஸோ இங்கே வந்து நம்முடைய மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும். செகண்டரி பெட்ரூம் பார்த்திங்கன்னா இங்கே வந்துடும். இந்த பிளான் நமக்கு வந்து மெயின் பெட்ரூம்ல எனக்கு வந்து அட்டாச் டாய்லெட் வேண்டாம், காமன் டாய்லெட் இருந்தால் போதும். அதே மாதிரி செகண்டரி பெட்ரூமில் வந்து அட்டாச் டாய்லெட் வேணுங்கிறனால நம்ம வந்து இந்த இடத்துல வந்து காமன் டாய்லெட் கொடுத்துருவோம். அதாவது ஹால் இருந்து யூஸ் பண்ணுற மாதிரி இங்கே ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துக்கிறோம். ஸோ அடுத்து செகண்டரி பெட்ரூம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் வந்துடும். இதுலேயே உங்களுக்கு வந்து ரெண்டு பெட்ரூமுக்கு வந்து அட்டாச் டாய்லெட் வேணும் அப்படிங்கிறப்ப இதை நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கிருந்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். பட் கிளைண்ட் கேட்டதுனால நம்ம வந்து இந்த மாதிரி போட்டிருக்கோம். ஸ்டேர் கேஸ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் வந்து வாஸ்துப்படி போட்டாச்சு. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் வந்து வடக்கு பகுதியில் அஞ்சு கேஎல் சைஸில் வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து ஹால் வரும். ஹாலில் பார்த்திங்கன்னா வந்து டோட்டலாக வந்து மூணு விண்டோ வரும். அதாவது வடக்கு சுவத்தில் மெயின் டோருக்கு பக்கத்தில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இந்த கிழக்கு சுவத்தில் இங்கே ஒரு விண்டோ, அடுத்து இங்கே ஒரு விண்டோ வர மாதிரி இருக்குது. அடுத்து ஹால் இருந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து நாலு கிலோ சைஸில் ஒரு ஓப்பன் வர்ற மாதிரி இருக்குது. இந்த ஓப்பன் வழியாக உள்ளே போகும்போது கிச்சன் வரும். கிச்சனில் பார்த்திங்கன்னா வந்து கிழக்கு சுவத்தில் ஒரு கிச்சன் விண்டோ மூணுக்கு மூணு சைஸில் ஒரு விண்டோவும், அடுத்து பார்த்திங்கன்னா இந்த தெற்கு சுவத்தில் இங்கே ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் இருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து இங்கே ஒரு மூணுக்கு ஏழு சைஸில் ஒரு டோர், செகண்டரி பெட்ரூமுமே வந்து மூணுக்கு ஏழு சைஸில் ஒரு டோர் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா வந்து மெயின் பெட்ரூமுக்கு இங்கே ஒரு விண்டோ, அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மேற்கு சுவத்தில் ஒரு விண்டோ வர மாதிரி இருக்கும். செகண்டரி பெட்ரூமுக்கு அதே மாதிரி தான் இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மேற்கு சுவத்தில் ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து காமன் டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறது நமக்கு வந்து ரெண்டரை கேஎல் சைஸில் யூபிவிசி டோர் வந்து இந்த இடத்துல வர மாதிரி இருக்கும். இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு வென்டிலேட்டர் வந்து உள்ளே வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்தது செகண்டரி பெட்ரூமுக்கான அட்டாச் டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டரை கேஎல் சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வரும். இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு வென்டிலேட்டர் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். வாஸ்துப்படி பார்க்கும்போது போர்ட்டிக்கோ பார்த்திங்கன்னா வந்து ஈசானி மூலையில் வந்துருச்சு. அடுத்து ஹாலுமே பார்த்திங்கன்னா ஈசானி மூலையில் வந்துருச்சு. அக்னி மூலையில் வந்து கிச்சன் வந்துருச்சு. குபேர மூலையில் பெட்ரூம் வந்துருச்சு. வாயு மூலையிலையும் பெட்ரூம் வந்துருச்சு. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிருக்கு. டாய்லெட்டுமே பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து அந்தந்த பெட்ரூமுக்கான வாயு மூலையில் வந்து போட்டிருக்கோம். அடுத்து அக்னி மூலையில் பார்த்திங்கன்னா வந்து இது வடக்கு பார்த்த வீடுங்கிறனால நம்ம வந்து ஸ்டேர் கேஸ் வந்து போட்டாச்சு. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளானு கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்தலாம். போர்ட்டிகோ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பதினாறு அடிக்கு பத்து அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் வந்து பதினாறுக்கு பத்து சேம் சைஸ் தான். கிச்சன் வந்து பத்து அடிக்கு பதினோரு அடி வரும். அடுத்து மெயின் பெட்ரூம் வந்து பதினாறு அடிக்கு பதினோரு அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து செகண்டரி பெட்ரூம் வந்து பதினாறுக்கு பத்து அடி, ஒரு அடி குறைச்சி போட்டிருக்கோம். அடுத்து காமன் டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து நாலே காலுக்கு ஆறு அடி இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து அட்டாச் டாய்லெட் பார்த்திங்கன்னா அஞ்சு அடிக்கு ஆறு அடி வர மாதிரி இருக்கும். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நாற்பத்தி நாலே காலுக்கு இருபத்தி நாலே கால் போடுறப்ப நமக்கு வந்து ஏரியா ஈக்குவல் டு ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு புள்ளி ஜீரோ ஆறு ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது ரெண்டு புள்ளி ஆறு ரெண்டு சென்ட்டுக்கு வந்து பில்டிங்கோடைய பில்டப் ஏரியா வர மாதிரி இருக்கும். இந்த பிளான் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.